Nanjil Land Promoters வீட்டு மனை சேலுக்கு வந்திருக்கு. இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புத்தஞ்சந்தை. புத்தஞ்சந்தை எங்கே இருக்குன்னா மேல்புறத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர். புத்தஞ்சந்தை ஜங்ஷன்லேருந்து இருநூறு மீட்டர்லாம் இந்த பிளா பிளாட் இருக்குது. இது வந்து இந்த மெயின் ரோட்லேருந்து ஐம்பது மீட்டர் போயாச்சுன்னா நம்ம பிளாட் வந்துடும். பதினஞ்சு அடி பாதை, பதினஞ்சு அடி பாதை போட்டு அஞ்சு பிளாட்டு நம்ம சேல் வச்சுருக்கோம். பிளாட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வடக்கு பார்த்த பிளாட்டு. வீடைக்கும் நல்ல அருமையான பிளாட்டு. பக்கத்துல எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. இந்த பிளாட் எப்படின்னா ரெண்டு பிளாட்டு ஏழு சென்ட் ஏழு சென்ட்டும், ரெண்டு பிளாட் வந்து எட்டு சென்ட் எட்டு சென்ட்டு, ஒரு பிளாட் வந்து பத்து சென்ட். பத்து சென்ட் பிளாட்டுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பார்வை வருது. ஒன்று வடக்கும் ஒன்று கிழக்கும். நம்ம பதினஞ்சு அடி வழிப்பாதை இருக்குது. பதினஞ்சு அடி வழிப்பாதை எல்லாமே வடக்கு பார்த்த பிளாட்டு. நல்ல அருமையாக கருங்கல்லாம் கட்டி அருமையாக வச்சுருக்காங்க. பிளாட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு லட்சத்து எழுபது எழுபத்தையாயிரம் ஒரு சென்ட். ஒரு சென்ட் ரெண்டு லட்சத்து எழுபத்தையாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற பிளாட்டு தான் இது. உங்களுக்கு இது ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நடந்து போகிற தூரம் தான். கரெக்டாக இருநூறு மீட்டர் தான் இருக்குது. புத்தஞ்சந்தை ஜங்ஷன் இருநூறு மீட்டர் தான் இருக்குது. லோ பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருக்கவங்க இந்த பிளாட்டை நீங்கள் எடுக்கலாம். நல்ல அருமையான பிளாட்டு. எல்லாமே ஸ்கொயர் பிளாட்டு. ரேட் வந்து ரெண்டு எழுபத்தஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மள்ட்ட முந்நூறு முந்நூறுக்கு மேலே ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இடம் தேடுவோர் இப்போ வரலாம், காண்டாக்ட் பண்ணலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.